மாநகர போக்குவரத்து கழகத்தில் கடந்த ஐந்தாண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தாழ்தள பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. கடந்த மூன்றாண்டு காலமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாற்றுத்திறனாளிகள் சார்பில் கொடுக்கப்பட்ட வழக்கின் காரணமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு ஐநூறு தாழ்தள பேருந்துகள் வாங்கப்பட உள்ளது. அதன் முதல் தொகுப்பாக சுமார் நூற்றுக்கு மேற்பட்ட பேருந்துகள் தற்பொழுது இயக்கக்கூடிய நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த பேருந்துகளை இயக்குவதற்கு மாநகர போக்குவரத்து கழக ஓட்டுநர்களுக்கு பயிற்சி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள இன்ஜின் என்பது பேருந்தின் பின்பகுதியில் இருக்கும். எனவே இந்த பேருந்து வால்வோ பேருந்துகளை போன்று கியர் இல்லாமலும் கிளர்ச்சி இல்லாத பேருந்துகளாகவும் உள்ளது. எனவே இந்த பேருந்துகளை ஓட்டுநர்கள் இயக்குவதற்கு தொடர்ந்து பயிற்சி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இன்னும் சில நாட்களில் இந்த பேருந்துகளை நாம் சென்னை மாநகர சாலைகளில் பார்க்கலாம்.
நிறுத்தம் பொறுமையா ஸ்லோவா.
என்ன கொஞ்சம் முன்னால் ஏறி தான் திருப்பினா என்னவா? விடு, வந்துட்டேன், விடு, திருப்பிட்டீங்க, விடு.
அவர்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டியா சாரிடா?
போலாம் போங்க, போலாம் போங்க.
இரு இரு, நிற்கிறாரு. வண்டி நிறுத்திட்டு கொஞ்சம் முடிச்சவங்க இறங்கிட்டோம்.
கையெழுத்த போடு, தெரிஞ்சுக்க, தெரியாத கேளுங்க. அப்புறம் வந்து என்ன கேட்டு இருக்காதாங்க. சார் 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 என்னுடைய நம்பர் இருக்கு சார்.
சார் ஆ
இதோ ஒரே ஒரு இப்போ என்ன பண்றீங்க? பிரேக் பெடலை நல்லா மிதிச்சிங்க.
சார்
மெரிச்சுக்கிறேன் சார், மெரிச்சுக்கிறேன்.
டேய் வேலு, அவங்க ஃபோன் நம்பர் சொல்லு.
ம், மெரிச்சுக்கிறேன் சார். ஆ சார், ஆ மெரிச்சிட்டேன் சார்.
பிரேக் பெடலை மிதிச்சிட்டீங்களா? இப்போ டிங்கிற பட்டனை அழுத்துங்க.
டி பட்டன் அழுத்தவா?
ஆ
இருங்க இருங்க, அதை அழுத்திட்டேன் சார்.
அழுத்திட்டீங்களா?
ஆ
இப்போ ஃபார்வர்டில் ஆறு கீரு ஒன்றுன்னு வந்துருக்குது, அது ஃபர்ஸ்ட் கீர் என்கேஜ் ஆயிருக்கு.
ஆ சரிங்க சார்.
சரிங்களா?
ஆ ம் மேலே தூக்கி தள்ளணும்.
இப்போ என்ன பண்ணுறீங்க? ஹேண்ட் பிரேக்கை மேலே தூக்கி தள்ளணும்.
ஆ ரைட், ஓகே.
மேலே தூக்கி தள்ளுங்க. இப்போ ஹேண்ட் பிரேக்கை ஆஃப் பண்ணிட்டீங்க.
ஆ
முன்னால் வழி வழி பாருங்க, அவர் நடந்து வர்றாரு. அவர் வந்த பின்னாடி பிரேக் பெடல் இருந்து காலை எடுங்க.
ஆ ஆமாம் ஆமாம், ரைட்டு. பா சைடில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட ஆ அப்படியே இருக்கும். அது திரும்ப.
ரெண்டு ரெண்டு சைடு வியூ மிரரையும் பார்த்துட்டு ஹார்ன் அடிச்சுட்டு பிரேக் பெடல் இருந்து காலை எடுத்து ஆக்சிலேட்டர் கொடுங்க.
ஓகே சார், ஓகே சார்.
அங்கே அங்கே ஆரம்பி.
ஹார்ன் லிவர் பக்கத்தில் இருக்கு பாருங்க.
இதானா ஆறுனே?
ஆ அதான் பிரேக் பெடல் இருந்து காலை எடுத்து ஆக்சிலேட்டர் கொடுங்க.
ஆ ரைட், ஓகே.
வண்டி போகுதா பாருங்க.
ஆ போதும் சார், கொடுக்காமலே போதும் சார்.
ஆ அப்படியே அப்படியே லேசாக நைஸாக கொடுங்க கொடுங்க.
ஆ
நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், பிரேக் அடிக்கணும், அவ்வளோதான்.
ஆ
கீர் மாற்றுறதுக்குலாம் இங்கே வேலை இல்லை, அதுவாக கீர் மாறிக்கும்.
இப்போ என்ன தெரியுமா, உங்கள் தேவைக்கு ஏற்ற அளவுக்கு மிதிங்க, உங்கள் தேவைக்கு அளவு பிரேக் வாங்கிக்கோங்க.
okay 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 okay
ஆனால் இதில் மே விஷயம் என்னன்னா,
ஏய்,
பிரேக்கு தான்.
இருபத்தஞ்சி வண்டி வருது மொதல் கட்டமாக. அப்புறம் ஒரு பாஞ்சு வண்டி, ஒரு டிப்போ நாற்பது வண்டி.
இங்க பாருங்க, நொடி இருக்குது. நொடி ரோட்ல பொறுமையா விடணும்.
Okay sir, okay sir.
இல்லைன்னா பலூன் போச்சுன்னா நாற்பது ரூபா வந்துடும் ஒரு
Okay okay okay.
நாற்பதாயிரம்
பலூனோட விலை.
சரி சார், okay
ஒரு பலூன் நாற்பதாயிரம்.
அப்படியே பொறுமையா பொறுமையா.
okay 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 okay.
ஆ அப்பா சூப்பர். ஆ இப்போ அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுங்க.
இந்த கீரை இந்த காலம் தான் இல்லைப்பா,
கீரெல்லாம் தொட வேண்டாம், அங்கதான்
கை வந்து ஸ்டேரிங் விட்டு எடை வர வேண்டிய அவசியமே இல்லை.
கை அது மாதிரி தான் வருது. இந்த இவ்வளோ நாள் அந்த க அந்த கல்லை போட்டு அமைக்கணும் இருந்தேன் கிழிச்சாம
ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரி நினச்சிக்கணும்.
ஸ்கூட்டி தான், ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரி இல்லை, ஸ்கூட்டியாக தான். அப்படியே ரைட்டில் ஒட்டியே போங்க.
நாலு வீல் ஸ்கூட்டர்.
போங்க, நல்லா போங்க. நேராக போய் இன்னும் கொஞ்சம் நேராக போய் கட் பண்ண என்ன?
ம்
கட் பண்ணு, கூட ஆக்சிலேட்டரை. ஆ ரிலீஸ் பண்ணு. போலாம் போ, போலாம் போ.
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. போட்டு சல்லுன்னு போங்க.
கூட ஆக்சிலேட்டரை. அஞ்சு கியர் மாற்ற முடியுதா பாரு. ஹார்ன் அடிச்சுக்க தம்பிக்கு.
ரைஸ் பண்ண நம்ம போகிற நம்ம போகிற வழியில தான் போகிறாரு கரெக்டாக.
அவரும் அசால்ட்டா போறாரு. ஆ இதில் யூட்டன் போட முடியாத அளவுக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து அஞ்சு வண்டியை போட்டாங்க.
கால் ஏன் வர மாட்டேங்குது?
பாரு, கொஞ்சம் லாங்காக கட் பண்ண, ஷார்ப்பாக கட் பண்ணக்கூடாது. இப்போ லெஃப்ட் ரைட்டு பார்க்கணும். சைடு மிரர் பாரு, ஆமாம் பார்க்கணும்.
டேர்ன் பண்ணும்போது ரெண்டு சைடையும் பார்த்து ஆகணும்.
அந்த வண்டி மாதிரி கிடையாது.
ஹோல்டின்
அவ்வளோதான்ப்பா.
அடுத்தது நம்ம
ஹோல்டின்.
இரு இரு இரு,
ஆ முடிச்சவங்க இறங்கிப்பா.
நியூட்ரல் பண்ணிடணும் சார்.
ஆ இப்போ எண்ணூறு.
நியூட்ரல் பண்ணிட்டு
ஆ அவ்வளோதான்.